வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தலை சுத்துற அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு சொல்லலாம். கடந்த 5 நாட்களில் மட்டும் குறிப்பாக 22க்கு தங்கத்தோட விலையை 24,000 அப்படிங்கிற அதிரடியான உச்சத்தில் காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 நாட்களில் யாருமே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் உயருன்ட்டு. இதற்கு முக்கியமான காரணமாக பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை என்னடா $3000 தாண்டிடுச்சு, $3050 தாண்டிடுச்சுன்னு பார்த்தா இப்போ $3150 தாண்டி காணப்படுது. இதனால தான் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இது மாதிரி தாறுமாறாக உயர்ந்திருக்கு. இப்படி எப்பெல்லாம் தாறுமாறாக உயருதோ அப்பெல்லாம் தாறுமாறாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பற்றிலாம் நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 113 வெள்ளை, ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,13,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை சிறிது ஆறுதல் கொடுக்குற விதமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக 1000 ரூபாய் சரிஞ்சது. இப்போ வந்து அந்த சரிவோடையே நீடிச்சிட்டு இருக்குது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து 1,14,000லேருந்து 1,04,000 5,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. அடுத்து நம்ம 24க்கு தங்கத்தோட விலை என்னங்க, ஒரு கிராம் விலையே நம்மளுக்கு வந்து 9,191 ரூபாய் அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை 73,528 அப்படிங்கிற வரலாறு காணாத அளவுக்கு உச்சத்தில் காணப்படுது. கடந்த 5 நாட்களாக பார்த்தீங்கன்னா புதிய புதிய உச்சத்தை ஒவ்வொரு நாளும் தொட்டுட்டு வர விலை. 8 கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 75,000லேருந்து 71,200 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்க விலை. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8,425 அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராம் அதாவது சவரன் விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 67,400 ரூபாவாக காணப்படுது. இங்கே நம்மளுக்கு வந்து 67,500 வச்சுட்டா கூட செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி அப்படியெல்லாம் சேர்க்கிறப்ப என்ன ஆகும்னா நம்மளுக்கு குறைந்தபட்சமாக 73,000லேருந்து 75,000 கையில் அமௌண்ட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஒரு சவரன் நகையாக எடுக்க முடியும். அதே போல் கடந்த 5 நாட்களில் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது என்ன இருக்குன்னா 24,000 அப்படிங்கிற வரலாறு காணாத அளவுக்கு உச்சத்தில் தங்கத்தோட விலை காணப்படுது. இது மாதிரி வந்து தங்கத்தோட விலை உயர்ந்ததுக்கு நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை எப்படி காரணமோ அதே போல் சரிவுக்கான வாய்ப்பாக இருக்க வேலையில் 8 கிராம் மேலும் நம்மளுக்கு 69,000லேருந்து 63,950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கு. அமெரிக்க டாலரின் மதிப்பானது தொடர்ச்சியாகவே 85 ரூபாய் 56 பைசாவில் காணப்படுவது மட்டுமில்லாமல் தடுமாற்றத்தில் காணப்படுகிறது. இப்படி இது தடுமாற்றத்தில் காணப்படுவதால் தொடர்ந்து உயரும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு இது முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. அதே போல் தங்கத்தின் விலையை நம்ம வரலாற்று ரீதியாக பார்த்தாலும் எப்பொழுதெல்லாம் ஒரு அளவை தாண்டி உயர்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஒரு அளவை தாண்டி சரிவதற்கான வாய்ப்புகளும் தங்கத்தோடு இருக்கத்தான் செய்கிறது.